ஆலயம் அப்படின்னா நம்ம சரீரம், உள்ளே ஈஸ்வர dhyanam. அவர் ஒளி வடிவாக இருக்கிறார், வெளிச்சமாகவும் இருக்கிறாரு, விளக்கமாகவும் இருக்கிறார். நீங்க முதல்ல வெளிச்சத்தை பார்த்து பழகுனீங்கன்னா அப்புறம் வெளிச்சம் மறைஞ்சிடும். மறைஞ்சி நிஷ்கலம், ஒன்றுமற்ற நிலைன்னு ஒன்று உண்டாகும். ஒன்றுமற்றதுன்னா என்ன அப்படின்னா, நீ எதிர்பார்க்கின்ற உருவத்துல அவர் இருக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்றுமற்ற நிலைன்னா ஒண்ணுமே தெரியாதுங்க, நிஷ்கலம் ஆயிடணும். அப்படி இல்லை. நிஷ்கலம்னா என்ன நல்லா புரியுதா பாருங்க. உங்களுக்கு நான் விளக்கம் சொல்றேன். இப்போ உங்களுக்கும் எனக்கும் இடையில என்ன இருக்கு? வெற்றிடம் இருக்கு. இந்த வெற்றிடம் இருக்கு இல்லையா, வெட்ட வெளி இருக்கா இல்லையா? இருக்கு. காட்ட முடியுமா? யோசிச்சு சொல்லுங்க, காட்ட முடியுமா முடியாதா? முடியாது இல்லையா? காட்ட முடியாது. பிடிச்சு காட்ட முடியுமா? முடியாது. பெரியவங்க என்ன சொல்றாங்க? சுவர் இடை வெளி போல் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அது என்ன சுவர் இடை வெளி போல் அப்படின்னா, இப்ப நாம அங்க உட்காந்துருக்கோம், இந்த செவத்துக்கு அந்த பக்கம் என்ன இருக்கு? இன்னொரு பில்டிங்கா? இன்னொரு பில்டிங்கா? தெரியும் நீங்க தான் சொல்லுவீங்கன்னு. ரெண்டு பில்டிங்க்கு நடுவில் என்ன இருக்கு? வெட்ட வெளி இருக்கு. இப்ப இந்த செவத்துக்கு இந்த பக்கம் என்ன இருக்கு? வெட்ட வெளி இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன வெளி? புறவெளின்னு பேரு. இதுக்கு அகவெளின்னு பேரு இல்லையா? சரி, அது புறவெளி, இது அகவெளின்னு வச்சுக்கோங்க. இப்ப குறுக்க இருக்கிற செவத்தை எடுத்துட்டா என்ன நடக்கும்? ரெண்டும் ஒன்னா சேர்ந்துரும் அப்படின்றது கற்பனை. அப்படிங்கிறது கற்பனை, ஒரு உண்மையற்ற செயல். செவரு வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? வெட்டவெளி இருந்தது. செவரு வச்சதுக்கு அப்புறம் வெட்டவெளி இருக்கு. செவரை எடுத்துட்டா இருக்கும். அப்ப நிரந்தரமானது எது? என்னது? வெட்ட வெளி தான் நிரந்தரமானது இல்லையா? அதுபோல வெளிங்கிறது என்னன்னா ஒரு வகையான உள்புரிதல். நார்மலா நீங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்றது வேற, ஒன்றும் இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் வேற, சும்மா இருக்கிறது வேற, ஏதும் செய்யாம இருக்கிறது வேற. ஏதும் செய்யாம இருக்கிறது கம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறது, புரியுதுங்களா? சும்மா இருப்பது எல்லா செயல்பாட்டுக்கும் மத்தியிலும் செயலற்று நிற்கிறது. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பல பேர் சும்மா உட்காந்துக்கிட்டு தான் சும்மா இருக்கிறதா நினைக்கிறாங்க. செயலற்று எந்த செயலும் செய்யாம இருக்கிறது வேற. போய் உட்கார்றா அப்படின்னா என்ன சொல்றது? இப்படி உட்காந்துருக்கிறது வேற. ஆனா மனசுக்குள்ள ஓட்டம் இருந்துக்கினே இருக்கும். இந்த ஃபேனை போட்டு விடுப்பா, ஃபேனை போட்டு விடு. ஏன் நிறுத்துனீங்க அதை? போட்டு விடுங்க, அதெல்லாம் போட்டு கொசு கடிக்க ஆரம்பிச்சிடும்.
அதையும் போடு. அப்போ வித்தியாசம், செயலற்று இருக்கிறது வேற, சும்மா இருக்கிறது வேற. ஒரு செயல்பாடு இல்லாமல் இருக்கிறது வேற, கம்முன்னு உட்காந்துருக்கிறது. வாத்தியார் வாயை மூட்டு கம்முன்னு அங்கே உட்காரு அப்படின்னாருன்னா உட்காந்துருப்போம். ஃப்ரெண்டு என்ன கேட்பான் அப்படிம்பான், பதில் சொல்லினே இருப்போம், வாய் தான் பேசாது. ஆனால் சும்மா இருக்கிறது வேற அர்த்தம். எல்லா செயல்பாடு இருந்தாலும் உள்ளம் அமைதியாக இருக்கிறது. வித்தியாசம் நிறையா புரிஞ்சுக்கணும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இதுல அறிவு எல்லாம் படிச்சுங்க.
சொல்லுங்க.
அப்ப அந்த அறிவு வந்து கலந்து தூங்கின கணவர் என்ன சொல்லுவாங்க? கீழே என்ன ஆன்ம.
அவரு ஈஸ்வரனுக்கு இன்னொரு பேரு உபாதிகன்னு பேரு. நல்லா கவனத்தை வச்சுங்க, இதை ஏற்கனவே நடத்தியிருக்கேன். ஈஸ்வரனுக்கு உபாதிகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. நமக்கு இருக்கிற அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவு அறிவு இல்லை, அது புத்தி. புத்தி நைட்ல தூங்கிடும், அறிவு உறங்காது. ஆனால் சிறிது பிரஞையோட இருக்கும், கொஞ்சம் தெளிவோட இருக்கும். அதனாலதான் ஆழ்ந்து தூங்கினேன்னு உங்களுக்கு என்ன பண்ணுது, விளக்கம் சொல்லுது. யார் தூங்குனா? அறிவு தூங்கல. உங்கள்கிட்ட என்ன சொல்லுது? நீ தூங்குன அப்படின்னு சொல்லுது. சிறிது பிரஞானம்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் இருக்கும். அதனாலதான் அப்படி சொன்னா என்ன பண்ணுது, எழுந்துடுது. இல்லைன்னா என்ன பண்ணும்? ஆமா, ஈஸ்வரனுக்கு உபாதிகன்னு ஒரு பேர் உண்டு. நமக்கு இருக்கிற அறிவு இருக்கு இல்லையா, அது அறிவு இல்லை, அது பேரு புத்தின்னு பேரு. அந்த அறிவு தூங்கிடும், அந்த அறிவு தூங்கிடும். ஆனா பெரியவர்கள் சொல்கின்ற அறிவு விழிப்புங்கிறது வேற. அது நீங்க தூங்கும் பொழுதும் தூங்காது. அந்த விழிப்பு அடைஞ்சிட்டா உடல் தூங்கும், அறிவு உறங்காது. dhyanam செய்வீங்க, உடலும் உள்ளமும் அமைதியில் இருக்கும், அறிவு விழிப்புல இருக்கும், அறிவு விழிப்புல இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்? சாதனம், வேற வழியே இல்லை. பெரியவர் சொல்ற பல அற்புதமான அனுபவங்கள் நீங்க பெறணும்னா அதுக்கு என்ன வழி? சாதனம் தான், உழைப்பு தான், வைராகியம் தான். அதெல்லாம் செஞ்சாதான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா மாயையால் கிடைக்கக்கூடிய பலன்கள் நிறைய இருக்கு, அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அருள் விளக்கம் கிடைக்கணும்னா அது வேற, அதற்கு நீங்க நிறைய பாடுபடணும். வேற ஏதாவது?